ஆ ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு மூணு நாலு அஞ்சு முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா. உங்களுக்கு எல்லாத்தையும் டிவியில் பார்க்கலாம்.
தலைவரா கிலோயா? கிலோ முப்பத்தஞ்சா?
கிலோ முப்பத்தஞ்சு ரூபா. One K G thirty five.
ah ஆ எல்லாம் இங்கிலீஷா?
ஆ ஆ நைன்டீன் செவன்டி ஒன் உங்களுக்கு நைன் நைன்டீன் செவன்டி ஒன்
ஆமாம் ஆமாம், இங்கிலீஷ். இதுதான் துள்ளு மிட்டாய். பேப்பரில் போடணும், துள்ளு மிட்டாய் மனுஷன் இவர் தான்.
சரி சரி.
இருந்தது, சும்மா இப்போ உள்ளது இல்லை.
துள்ளு மிட்டாயா சவு மிட்டாயா?
ஆமாம்.
சவு மிட்டாய்.
ஆ நாற்பது ரூபா கேள்வி. நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது நாற்பது ரூபா நாற்பது ரூபா வாரியலா?
ஒரு பாடலுடன் ஆடுங்கள்.
அப்படியா?
நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ஒரு தரம், நாற்பது ரெண்டு தரம், நாற்பது. எல்லாரும் செல்ல பார்க்கலாம். நீங்க நாற்பது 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 விடலாமா? நாற்பது பிடிக்க போறேன். நாற்பது கிலோவுக்கு நாற்பது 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 ரூபா நாற்பது. டேவிட் அண்ணாச்சி. அடுத்த கேளுங்க. நாற்பது ரூபாய் கேள்வி.
என்ன மாங்காயா?
அம்மா ஒன்றா நம்பர் மாங்காய், சூப்பர் மாங்காய்.
ஆ
நாற்பது ரூபாய் கேள்வி.
பழத்துக்குள்ளதா?
பழம் இல்லை, கறி கறி மாங்காய்.
ஊறுகாய் கறி மாங்காய்
நாற்பத்தஞ்சு ரூபாய் கேள்வி. ஆறு ஏழு நாற்பத்தேழு. ஐயா வைக்கலாமா? எட்டு ஒன்பது ஐம்பது ஐம்பது ஒரு தரம், ஐம்பது ரெண்டு தரம், ஐம்பது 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 விடலாமா? ஐம்பது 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 ஐம்பது. ஏவா ஐம்பது ரூபா டேவிட் வைங்க. சரி, அழகான வெண்டைக்காய், கத்த வெண்டைக்காய், ஊர் வைக்கி நல்லா இருக்கும்.
பார்ப்போம், பிஞ்சு தானே பார்ப்போம்.
ஆமாம், இதுங்க ஆகாது.
இங்கே ஆகாதா?
ஆ முத்தல். அதாவது என்ன சொல்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த வெண்டைக்காய் முத்திரை வெண்டைக்காய் இருக்குல்ல, இந்த முத் முத்திரை வெண்டைக்காயை சூப் சூப் போட்டு குடிக்கணும், அதான் சத்து.
உடச்சி பருப்பு எடுத்து போடலாம்.
ஆனால் மக்கள் இங்கே வரைக்கும் இப்படி முடியாது வாங்கி ஆண்டானிக்குவோம். இதுதான் டாக்டர் மாதிரி சொல்கிறாங்க, சூப் போட்டு குடிக்க சொல்கிறாங்க.
ம்
ஆமாம், ஏன் இந்த பிஞ்சு குருத்து மாதிரி இருக்கிறது கேட்பாங்க. என்ன செய்ய முடியும்? அதனால் வெண்டைக்காய் டெய்லி சாப்பிடணும், அது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து.
பருப்பு எடுத்து சாப்பிடலாம். உள்ளரிக்கா.
ஆ பருப்பு போட்டு தைக்காளுங்க நல்லா இருக்கும். அடுத்து வேறு என்ன உண்டு? ஆ சாப்பிட மாட்டா? ஆ ஓகே, சந்திப்போம்.
ஆ சாப்பிட போங்க. சரி, போயிட்டு வாருங்கள், வெற்றி உண்டாகட்டும்.
ஆ
இந்த இந்த வெண்டைக்காய் அடிச்சுங்க, அடிங்க, தைரியம் அடிங்க.
ஆ அடுத்த ஆமாம், அடுத்து
இந்த வெண்டைக்காய் அடி போட்டு இந்த முருங்கைக்காய் அடிங்க. அது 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 வேற ஐட்டம், அதை வெட்டுங்க, அது வேற ஐட்டம்.
ஐயா முருகாக்கலாமா?
அந்த முருங்கை அந்த முருங்கை ஆறாயிரம் நிற்க முருங்கை, இந்த முருங்கைக்காய் அடி.
ஆ ரெண்டு ரெண்டு கிட்டமா ரெண்டு கிட்டா.
இந்த ரெண்டு தக்காளி அடிங்க. இந்த இந்த ரெண்டு முருங்கைக்காய் அடிங்க.
ஏய்
இது ஆறாயிரம் ரூபாய் நல்ல காய். இது இப்போ வந்த காய், இப்போ இந்த வாரம்.
சவக்க பாருங்க.
அதை வெட்டு, அதை வெட்டு, வெட்டு, வெட்டுங்க.
மூணு ஐம்பது ரூபாய்க்கு போடு, மூணு ஐம்பது ரூபா போடு.
ஏய், இது இப்போ வந்த காயா?
பார்த்தேன், ஐம்பது ரூபா போடு.
அது மூணு ஐம்பது ரூபாயா? இப்படி
ஆ பாத்தீங்களா? என்ன எப்படி கேட்டா கேளுங்கடாஜி, பெரிய கேளுங்க கொடுத்து முருகா அதுக்கலாமா? பதினஞ்சு ரூபாய் கேள்வி. பதினஞ்சு ரூபா ஒரு kilo.
கிலோ பதினஞ்சா? கிலோவா?
One K G one K G fifteen rupees கேள்வி.
சின்ன கட்டு கிடந்தல வேல் பாண்டி ஒரு ஆறு கிலோ ஏழு கொடுத்தேன். ஒரு ஆறு கிலோ கிடந்தா
பதினஞ்சு ரூபாய் கேள்வி. பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா முடிக்க போவோம். பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ஒரு தரம், பதினஞ்சு ரெண்டு தரம், பதினஞ்சு ரூபா, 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 பதினஞ்சு ரூபா. எப்பா பதினஞ்சு ரூபா டேட்.
மாத்துங்க மாத்துங்க.
அது பதினஞ்சு ரூபா கேள்வி. தனி கொடுத்து எந்த மாற்றமும் கிடையாது. பதினஞ்சு ரூபா என்ன இது ரெண்டு பதினஞ்சு ரூபா டேட்டு. சரி, சந்திப்போம்.
சரி, வெற்றி உண்டாகட்டும்.
ஆமாம், வெற்றியோடு வாழ்வோம்.
ஓகே.
ஆ நான்.
சரிங்க.